எந்த சமூகத்துக்குமே இல்லாத ஒரே தொழில் விவசாயம் மட்டுமே தொழிலாக கொண்ட ஒரே சமூகம் என்றால் அது நம்ம மட்டும் இருக்கும் விவசாயம் பண்ணவனை விட ஒரு அறிவாளி ஒரு ஆளுமை ஒரு ஒருங்கிணைப்பு மக்களை ஒருங்கிணைப்பு பண்ணுறவங்க யாரா இருக்க முடியுமா நூறாவது அந்த பிரச்சனை நூறு கிலோ கேக்கு பெரிய ஒரு ராட்சத ஐயா வந்து நம்ம ஐயாவுடைய சாமாஜ் வச்சு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தினார் அடுத்தபடியாக இப்போதைக்கு தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அந்த புயல் நம்ம மக்கள் பாதிப்புக்காக இன்னைக்கு முடிச்சு நாளைக்கு அங்கே போக மாதிரி அண்ணன் இருக்காரு ஸோ அது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு நம்ம மக்களுக்கான ஒரு முன்னணி அந்த பேர் இருக்கின்ற அந்த பணியில் வந்து நம்ம சென்னை கேவி விஷயத்தில் வந்து அந்த வந்து புழு முச்சாக இறங்கி சமுதாயத்துக்காக அவங்க அப்பா வந்து சுப்ரியா ஆசிரியர் செல்லிட்டு சமுதாயத்துக்காக வந்து மிகப்பெரிய பாடுபட்டார் அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பல்லாவரம் அந்த பல்லாவரம் திருச்சூர் ஏரியாவில் ஸோ அந்த பல்லாவரம் திருச்சூர் ஏரியாவில் வந்து அப்பாவுடைய பணியை அப்படியே தன்னுடைய பணியாக எடுத்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை வந்து இந்த சொல்லி கொண்டு அண்ணனை பேச அழைக்குமாறு அந்த கூட அழைத்து கொஞ்சம் அதிகப்படியாக போகிறதுக்காக நினைக்கிறேன் அதுக்கு வந்து தகுதியான நாள் இல்லை அது கடைசியாக சொல்கிறேன் வந்து எப்படி என்னன்னு சொல்கிறது ஏன்னா இந்த செயல்கள் எல்லாமே வந்து தனி மனிதராக செய்ய முடியாது நாங்கள் சிந்தனையை தோண்டினோம் அது நடந்தது போகலாம் அதுக்கு தான் இங்கே வந்து போனது இந்த விழாவில் வந்து இந்த மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளை இந்த அறக்கட்டளை வந்து இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்று கூடி உறவுகளாக நின்று இங்கே பேசுவதற்கும் இந்த மகா சக்தி பல விஷயங்களை பல ஆண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்துவதற்காக இங்கே நின்றுட்டு தோனால் கடந்த மூன்று ஆண்டு காலம் இந்த மகா சக்தியை தூக்கி பிடித்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நம்ம எல்லாரும் வாழ்த்துக்கூடியோம் நன்றியை தெரியுமா அவருடைய உடல் உழைப்போ போல் உதவியோ ஏதோ ஒரு அனைவருக்கும் இந்த மகசக்தியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது இந்த காலத்தின் சமூகத்தின் தேவை அதை உணர்ந்து அதற்காக தியாகம் செய்து பண்ணணும் கேட்டுக்கொள்கிறாங்க அனைவருக்கும் அதுக்கும் முன்னாடி அப்புறம் இருக்க பெரியவங்க இவங்க பத்தி தனித்தனியா சொல்லணும் ஆனா தனித்தனியா சொல்றதை விட அவங்க பேசும்போதே தெரிஞ்சிருக்கும் செயல்பாடுகள் எந்த பணி பல இடங்களில் நடந்து கொண்டே இருக்கிறது நாம தேடி நான் இப்ப கொஞ்சம் எல்லாம் பேசும் போது என்ன எல்லாம் என்ன சொல்றேன்னா தனி மனித மாற்றம் வேண்டும் அதான் இவங்க பேசுறது எல்லாமே என்னை நான் அடையாளப்படுத்தும் முறையை நான் மாத்திக்கணும் அது யாருது தனி மனித மாற்றம் நான் வேலை செய்யணும்னா கரெக்டா வேலை நாம் முன்னேற முடியும் தொழிலை குடிக்க முடியும் எல்லாமே பூர்த்திகள் கடந்த பல ஆண்டுகளாக நாம் இழந்திருக்கோம் அதுக்கு என்ன காரணம்னா நமக்குள் உள்வாங்கப்பட்ட நமக்குள் திணிக்கப்பட்ட உளவியல் பிரச்சனை தான் அப்ப நான் ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் எடுத்து ஏன்னா இது வந்து நம்ம நான் என்ன சொல்றேன்னா இந்த சமுதாயத்தில் எதுவுமே செய்ய முடியாது எந்த அமைப்பும் எந்த தான் செய்ய முடியாது இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதனிடம் உளவியல் மாற்றம் ஏற்படாத வரை எதையுமே சாத்திய எல்லாமே எப்படி இருக்கும் பயங்கரமா இருக்கும் நாம எல்லாம் சேர்ந்து உடைச்சிருவோம் இல்லை நம்ம தலைமைகள் பயங்கரமா கொண்டு வருவாங்க கண்ணாடி மாதிரி தூக்கி தூக்கொண்ட அப்படியே போட்டுருவோம் அப்ப இதை சரி செய்ய வேண்டும் என்றால் நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் உழவில் வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு நல்லவணும் சொல்லிட்டு வரட்ட குரம் வீம்பு திமுரு நல்லவன் எல்லாம் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து அது வந்து ஒரு காலகட்டம் இன்றைய காலகட்டத்தில் தண்ணி ஓடுதுன்னா அது ஓட நம்ம சேர்ந்து ஆகணும் நான் இப்படிதான் ஓடுவேன் எப்படி ஓடுறீங்க நீங்க இடத்துலதான் நிக்கணும்

அதனால் அவன் ஊர் தலைவனா பார்க்கப்பட்டு ஊர் குடும்பனா பார்க்கப்பட்டு நாகரிகத்தை வளர்த்து மல்லர்களாக வாழ்ந்து அப்ப இங்க இருந்த அந்த குணங்கள் எங்கே இன்னைக்கு நம்ம கிட்டே தொலைச்சிட்டோம் கேளோமா அப்போ இப்படி வாழ்ந்த ஒரு சமூகம் ஒரு காலகட்டத்தில் அனைவராலும் சூழ்ச்சியாலோ நம்மளுடைய தவறாகவோ ஏதோ இடத்தில் நம்மளால் அழித்து நொறுக்கப்பட்டு நம்ம அடையாளங்கள் நொறுக்கப்பட்ட போது என்னுடைய உணத்தை நோக்கி நான் தேடாமல் நான் வாழ்ந்து என் கலை அழைச்சு என் குடும்பத்தை காப்பாற்றுவேன் எனக்கு அரசியல் வேண்டாம் கலையை எடுத்து குடும்பத்தை காப்பாற்றுவேன் எதெல்லாம் பார்த்துட்டு போவேன் நான் யாருமே போய் நிற்க மாட்டேன் கலையை எடுத்து குடும்பத்தை காப்பாற்றுவேன் நான் யாருமே போய் நிற்க மாட்டேன் இப்போ எதையும் எடுத்துக்க மாட்டா எதுவும் நிற்க மாட்டேன் நான் ஒரு நம்ம பாருங்க வீழும் போது ரெண்டு விஷயத்தை மாற்றணும் தேடல் காரியம் சாதித்தல் இந்த ரெண்டு வார்த்தை அகராதியே நம்ம அகராதியே இல்லாமல் போயிடுச்சு

இதை உள்வாங்குங்க உள்வாங்க மட்டும்தான் மாற்றம் ஏற்படும் இப்ப தேடலே இல்லை காரியம் சாதிக்கிறது அதோட மோசம் ஏன்னா காரியம் போது நமக்கு என்ன வந்துடும் கெத்து வந்துடும் வரட்டுக்கு ஒரு வந்துடும் நம்ம வீட்டுல நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கோம் அண்ணன் அவன் நான் பார்த்து வளர்ந்த பையன் அவன் தான் பையன்டா கேட்கறது உறவுக்குள்ளேயே அது அதுதான் கௌரவம் பார்க்கறோம் வரட்டுக்கு உருவத்தை வச்சு இந்த உலகத்துல வாழ முடியாது நான் என் சாப்டர் சார் நான் சாப்டர் இன்ஜினியரிங் லைன்ல தான் இருக்கிறேன் ஆபீஸ்ல நம்ம பசங்க சொல்லுவேன் டேய் யார் என்ன மேனேஜர் திட்டுறானோ உடனே கம்பெனி மாத்துறன்ற இல்ல விட்டுட்டு போறன்ற ஒருத்த திட்டுறானா நீங்க சூழல் சாப்டர் கம்பெனில எப்படி இருக்கடா ஒருத்த திட்ட போறானா சார் நில்லுங்க சார் போய் முகத்தை கழுவி வந்து திட்டுங்கடா சொல்றானே நான் வாந்துட்டு இருக்கோம் இது உண்மை நீ எல்லாரும் ஒத்து போற போது நீ ஒத்துக்க மாட்டே நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க நம்ம ஜாதிக்குள்ள நம்ம உறவுக்குள்ள நம்ம சொந்தத்துக்குள்ள தவற வெளியில நம்ம எப்படி வாழ்க்கோம் இதுவே ஒரு உளவை பிரச்சனை நாம வந்து வெளியில எல்லா சமூகத்திலும் எல்லா இடத்திலையும் நலமுறை கிடையாது எல்லாரும் நம்பிக்கையா நம்ம நிலம்புறாங்க எல்லாருக்கும் நம்ம நம்பிக்கை கொடுக்குறோம் ஆனா நமக்குள்ள இதுவும் ஒரு உளவி பிரச்சனை ஏனென்றால் நான் வீழ்த்தப்பட்ட பிறகு என்னுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய துக்கத்தையும் என்னுடைய கோபத்தையும் எனக்குள்ளேயே எந்த வந்துட்டேன் இணைஞ்சு பயணிக்கல எந்த சமூக தோல் கைப்போட திரும்பல நான் நான் என் குடும்பத்தை நான் எனக்கு தெரியா அப்ப நான் என்ன சொல்றேன் நாம வெளியே கண்ணை திறந்தே பார்க்கல கண்ணை திறந்தே பார்க்காம தப்பு தானே யார் மாறும் நாம மாறும் ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம இந்த திருநெல் உலகில் இந்த அரசியல் திருநூல் வாழ்க்கையில நமக்கு ஒரே ஆப்ஷன் வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் வேற வழியே கிடையாது பட்டியல் வெளியேற்றம் போயும் ஆனால் நான் என்ன சொல்றேன்னா பட்டியல் வெளியேற்றம் கிடைத்தால் மட்டும் மாற்றம் ஏற்படுமா அதுக்காக தான் நான் உளவில் மாற்றம் வேணும்னு சொல்றோம் பட்டியல் வெளியேற்றம் முதல் தூள் ஆனால் அதை தாங்கி பிடிப்பதற்கான கால்கள் வேணும் அதுதான் நம்மளுடைய உளவியல் நம்மளுடைய தன்னம்பிக்கை நம்மளுடைய சமூக மாற்றம் நமக்குள்ள சிந்தனைகள் அதுக்கு இந்த மாதிரி அறக்கட்டைகள் எல்லாம் உருவாகும் ஐயா மாதிரி கல்வி எஜுகேஷன் சப்போர்ட் உருவாகும் நாளைக்கு வெளியில வந்து நிக்கிறானா அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு வேணும் சில சமூகங்களை நம்ம அடையாளப்படுத்துறோம் சில சமூகங்களை அடையாளப்படுத்தும் போது இவன் முன்னேறிட்டான் இவன் சா அப்படி பண்ணிட்டானா அப்படி கிடையாது அந்த சமூகம் இப்ப நான் ஒரு சமூகம் தொழில முன்னேறி சொல்றாங்க அந்த சமூகம் ஒருத்தன் ஒருத்தன் நினைக்கிற சமூக தொழில் பண்ணணும்னு ஒட்டுமொத்த சமூகம் நினைச்சிருச்சு

அவனுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கிறான் கோயிலுக்குள்ளே போகான்னு சொன்னியா நான் அம்மன் பேர் கட்டதா நீ வா கிறிஸ்துவ மதத்தை மெதுவாக முழுமையாக கெடுத்துக் கொண்டு நீ ஏன் சச்சுக்குள்ள வா ஏன் கோயிலுக்குள்ள வா ஏன் விஷயத்துக்குள்ள வா அதுதான் மாற்றம் அதுதான் சிந்தனை அதுதான் தேடல் அதுதான் அவனுடைய வெற்றி என்னை நோக்கி வர வச்சான் இன்னொரு சம்பவத்தை சொன்னீங்கன்னா அரசியல் கந்து வெட்டி ரவுடிசம் சினிமா

ஒரு ஆரிய ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் ஏன்னா சில விஷயம் சொல்லி ஆகும் சார் இந்த மாதிரி கிடைக்கலாம் வேற மாதிரி சொல்ல முடியாது ஆரிய சமூகம் வந்து ஆரிய சமூகத்தை எடுத்துக்கோங்களேன் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப ஒரு கோயில் பூசாரி இல்ல ஒரு பெரிய ஜோசியர் இல்ல பெரிய ஒரு ஐஏஎஸ் ஆபிசர் இல்ல பெரிய ஒரு ஏதோ ஒரு ஆள் இவங்க எல்லாமே ஒரே சமூகம் ஆரிய சமூகம்னு வச்சுக்கோங்க அவங்களோட போயிட்டு ஒண்ணுமே இல்ல நீங்க போயிட்டு இப்படி பார்த்துடும் போது ட்ரெயின்ல போறோம் நான் தெய்வத்தை போல பேசணும் போதார்த்து அவங்களோட பேச மாட்டாரு ஒட்டுமொத்த சமூகமும் நம்மளை அவர்களுக்குள் உள்வாங்க வைக்கோம் அரசியலுக்காக யாரும் சொல்லிக் கொடுக்கல நீங்க அந்த சமூகம் ஒரு செயலை ஒரு கட்சி ஒன்று செய்யுதுன்னு நினைச்சீங்கன்னா அது சொல்லவே வேணாம் அவன் நினைக்கிறதே இவங்க இப்போ வந்துடும் இந்த படத்தெல்லாம் நினைக்கிறது நீங்க புரிச்சுக்கீங்க

நமக்கான சர்வீஸ் ஓரியன்ட் அமைப்புகளுக்கு நம்ம ஆதரவு தரணும் நீங்க நாளைக்கு பட்டியல விட்டு வெளியில் வரும்போது சில பாதிப்புகள் இருக்கு இல்லைன்னா சொல்லக்கூடாது சில பாதிப்புகள் இருக்கு அந்த பாதிப்புகள் இந்த சமூகம் தான் வேண்டும் இந்த சமூகம் தான் கொடுக்க வேண்டும் இந்த சமூகத்தும் சமூகத்துல இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் இது எல்லாத்துக்கும் கட்டமைப்பு வேணும் அந்த ஒவ்வொரு கட்டமைப்பையும் நீங்க வரவேற்கணும் அதற்கு இந்த கட்டமைப்பு எப்படி வளரணும் நான் அந்த வந்த உடனே சார் என்ன ரெட் கலர் தொ தொப்பி வாங்கி வச்சிருக்காங்க இது பச்சை கலர் வாங்கி வச்சிருக்கலாமே சாரி ஏன் கண்ணாடி போட்டிருக்காங்க அவங்க ஏன் கண்ணாடி போடல இதுதான் என் கனவு குணமாக இருக்கு நான் இங்க வந்த உடனே இந்த அமைப்பில் ஒவ்வொருத்தர் பேசுகிறாங்க எப்படி நான் பயன்படுத்தலாம் இவங்களை எப்படி நான் யூஸ் பண்ணிக்கலாம் இது ஒரு பாசிவாதியும் போன்ற மனமேங்களா என்னுடைய நானும் தான் சரி கீழ்கிட்ட இருக்கும்போது நான் கூட நினச்சிப்பேன் என்ன அவருக்கு பெருசாக எங்கே தான் முன்னே முன்னேன்னு போடுறார் ராஜேந்திரா மேம் அப்படி நான் நினைச்சிருப்பேன் ஆனா ராஜேந்திரன் அவங்க இருக்கிற இடத்த முடியாம போயிருக்கு ஒரு ரெண்டு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஒன்னு வந்து நான் என்னுடைய விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தோணத்தை இப்ப நானும் ஒரு மன்னரும் ஒரு விஷயத்துக்கு சண்டை போறோம்னா சண்டை போற அவர் ஒரு அமைப்பு அவரும் நானும் சேர்ந்து ஒரு அமைப்புக்காக ஒரு சண்டை போடுறோம் அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த அமைப்பை எல்லாம் இதே இது வேறு இரண்டு சமூகத்தில் உள்ள இரண்டு நபர்கள் சண்டை போறாங்க சண்டை போடுவோம் ஆனா கடைசி ஒரு புள்ளியில் வந்து நிற்போம் அந்த அமைப்பு என்ன விட்டு வேற யாரும் போயிடாரு எந்த சமூகத்துக்கும் அப்ப அங்க என்ன பண்ணுவானா அண்ணே நீங்க நீங்க என்ன வேற ஏதாவது கை காட்டி விட மாட்டீங்களா இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது செஞ்சு ஒரு புள்ளியை எடுத்து கொடுக்க மாட்டீங்களா அந்த மைய புள்ளியை நாம் உணர வேண்டும் அந்த மைய புள்ளியை உணராதவரை நமக்கான சாத்திய வெற்றிகள் நீங்கள் தேர்தல் என்ற உறவையும் எனக்குள் வாங்காத வரைக்கும் மாற்றம் ஏற்படாது கடைசியா முடிச்சார் நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வந்து கொடியங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு வந்து பண்டாரம்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் அதான் செல்லை இடம் தான் நான் இது ரெண்டு ஊரையும் சொந்த நான் கேட்க முடியாது நான் வளர்ந்தது எல்லாம் எங்கள் அப்பா அம்மா கல்யாணத்துக்கு மேலே போய் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதராசி தான் நான் அப்போ நான் மலரா கூட இங்கே வந்து நிற்கக்கூடாது ஏன் நிற்கிறேங்க அப்படின்னா எங்க வீட்டுல எங்கள் அப்பா ஜாதி ஜாதி சொல்லிட்டு அப்படியே போகும்போது காதல ஜாதி தான் என்னென்னு தெரியும் ஆனா நான் அதுக்குள்ள வரல அப்ப படிச்சு முடிச்சு அந்த வேலைக்குள்ள போற பாருங்க அப்போ போல சரி எஸ் தலித்து அப்படின்னு உட்கார்ந்து கூட உட்கார்ந்து நல்லா பேசுறவனே பேசும்போது நானும் எஸ் தான் போது எனக்கு அந்த இடத்துல அவங்க பேசுறத நான் அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுவேன் இல்ல அங்க இருந்து எஸ்கேப் பண்ண முயற்சி பண்ண பாருங்க அந்த வழி ஒண்ணு இருக்கு பாருங்க அசிங்கம் வரி உல உளவியல் பிரச்சனை அந்த உளவியல் பிரச்சனை நான் என்ன பண்ணுவேன்னா எங்கேயோ போய் என்னுடைய பவரை என் சக்தியை என் தனித்திறமையை நான் காட்ட தவறிடுவேன் தயங்கிடுவேன் இப்படி தயங்கி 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 எங்க போயிட்டோம் தன்னம்பிக்கை வேணும் கெத்து வேணும் இந்த உடை ஏன் போடணும் காக்க சொல்றாங்க ஒரு கெத்து நான் என்னை காட்டுகிற விதம் என்ன கெத்து அப்போ என்னை பார்க்குற விதத்தையும் அவன் சிந்தனையையும் நான் மாத்தணும் எங்க மாத்தணும் இங்கதான் இது நம்ம தேவை இதை அரசுகள் இந்த இந்தியாவில் வாழ்ந்த அத்தனை அரசுகள் மாத்திருக்க முடியும் அத்தனை பேர் சுயந்தவாதிகளாக இருந்தாங்க அப்போ நீங்க அரசியல் எடுத்துக்கணும் நீங்க கிருமலாக மாறணும் உங்களை நீங்க மாத்திக்கொள்ள உலகத்தோட ஒத்து வாழணும் அதனால ஒவ்வொருத்தரும் காரியம் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துல நம்ம சமூகத்துக்குள் விட்டு கொடுத்து போங்க விட்டு கொடுத்து போகாம ஜெயிக்க முடியாது ஒரே ஒரு உதாரணத்தை கூட சொல்லி கொடுத்து இது ஒரு நிமிஷம் தான் இருக்கும் பல்லா சென்னை பக்கத்துல பல்லாரு பக்கத்துல ஒரு கடை ஓப்பன் பண்ணும் அந்த கடையில வந்து ஒரு எண்ணெய் பாக்கெட் வந்து இருந்து வாங்குறோம் தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்குறோம் அந்த எண்ணெய் பாக்கெட் அப்ப நான் எவ்வளவுக்கு விற்க முடியும் தொண்ணூத்தூறு ரூபாய்க்கு விற்க முடியும் ஆனா எனக்கு ஏத்தாப்புல உள்ள கடைக்காரன் வாங்குறேன் தான் மற்ற சமூகமா பண்றான் நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு சமூகம் ஒரே தொழில எல்லாம் அளவுதான் கடை சண்டை வராது சண்டை இருந்தாலும் பெருசு அளவு மாட்டான் அப்படியே சண்டை இருந்தாலும் பேசுவான் எப்படி பேசுவான் அண்ணே நாலு பெட்டி எடுத்தா ஒரு பெட்டி வருது நீ நீ ஒரு பெட்டி எடுத்துக்கலானா அப்படின்னு சொல்லி நாலு பெட்டி எடுத்துருக்கோம் அப்ப ஒரு பெட்டி வருது அந்த ஒரு பெட்டி பிரிச்சுக்கிட்டான என்ன வரும் அவனுக்கு எண்பத்தஞ்சு ரூபாய் தான் வரும் அவனுக்கு காசு தொண்ணூறு ரூபாய் வைக்க முடியல அவனால அப்ப இதை யாரு மாற்றினா அந்த மாற்றத்தை அந்த கடையில இப்போ நான் வச்சிருந்த அந்த சென்னையில இருக்கிற அந்த உறவு வச்சிருக்க அந்த கடையில அந்த பகுதியில் மக்கள் இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் மக்கள் நம்ம மக்கள் வாங்குறாங்க பல்லாவரம் எம்எல்ஏ இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் மக்களுக்கு மேல இப்போ வாங்குறாங்க பல்லாவரம் எம்எல்ஏ அதுல போய் ஒரு ஆயிரம் குடும்பம் வாங்கியிருந்தீங்கன்னா அவன் வந்து ரெண்டு ரெண்டு பாட்டிலாம் வாங்கி கடையில வச்சு வச்சு விற்கிறவன் ஒரு பெட்டி வாங்கியிருப்பான் பெட்டி வாங்கியிருந்தா அட்லீஸ்ட் எண்பத்தி ஒன்பது ரூபாய் வாங்கியிருப்பான் நீங்க அதே ஒரு ஐயாயிரம் பேர் வாங்கியிருந்தீங்கன்னா அவன் நாலு பெட்டி வாங்கினா ஒரு பெட்டி ஃப்ரீ அவ்வளோ கிடைச்சிருக்கும்ல அப்ப அண்ணாச்சியோட இவனும் சண்டை போட்டிருப்பாங்க போராட்டி இருப்பாங்க இவனு நின்று இருப்பாங்க அந்த தொழில அந்த தொழில் நிக்கிறது யாரு யாருக்கு பொறுப்பு யாரு பொறுப்பு நம்மளுடைய பொறுப்பு ஒவ்வொருத்தோட பொறுப்பும் அரசியல் கட்சிகள் நம்மளை தோக்கடிச்சு நமக்கு கொடுக்கல வைக்கல எந்த கட்சி சொன்னாலும் தப்புங்காது எல்லா கட்சி நம்ம ஆதரிக்கும் நான் ஒரு கட்சி தொடங்குறேன் என் கட்சியை வளர்க்கறதுக்கு யார் நிக்கிறீங்க அவனதான் நான் ஆதரிப்பேன் நீங்க எனக்கு பிடிக்க மாட்டேன் வந்தீங்க என் தாத்தா என்ன பண்ணார் தேசியம் சொல்லும்போது அவரு குடும்பத்தை நான் வளர்ச்சி காப்பாத்திப்பேன் எனக்கு எது வேணாம் ஆனா உணர்வு கடுமையா தேசியத்துக்கு வந்து குரல் கொடுத்துட்டு போயிட்டீங்க கொடி முசு போயிட்டீங்க ஒரு காலகட்டத்தில் நீங்க நகர கிராமத்துல இருந்து நகரத்தை நோக்கி தொழில் தொழில் சார்ந்து நகரம் போது விவசாயம் அழியும் போது நகரம் போது நீங்க பண்ண பண்ணீங்க பிரைவேட்டு போனவங்களா தொழிற்சங்கத்துக்கு போயிட்டீங்க அரசு ஊழியருக்கு போனவங்களா எஸ்சி எஸ்சி அசோசியன் போயிட்டீங்க ரெண்டு பேர் ரெண்டு எடுத்துட்டீங்களா அங்கேயும் தீவிரமா கொலை கொடுத்து அம்பேத்கர் வந்து காப்பாற்றுனதுக்கு அம்பேத்கர் உயிர் கொடுத்தது யாரு

நீங்க அங்க இடம் இல்லை அங்கே நீங்க போராடிதான் எடுக்கணும் அப்ப எடுத்த முயற்சி பெறவே எடுத்துக்கவே இல்லையே எடுத்துக்காம எந்த கட்சியை பற்றி சொல்லுவீங்க அரசியல் அரசியல் செய்யணுங்க தொழில்னா தொழில் செய்யணும் கொடுப்போம் கேட்கறதுக்கு இது கிடையாது அதனால இதை பூர்வ முணர்ந்து எல்லாருமே வந்து பண்ணும் ரொம்ப நேரம் பேஸ்ட்டு நினைக்கிறேன் கூடாதீங்க புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் மாறி இருக்கு நினைக்கிறேன் எல்லாருமே யோசிக்க

பொது சமூகத்தில் பாதிக்கும் என்பதற்காக தான் சொல்றேன் என்ன தனிப்படங்களை சொல்றது ஒரு பிரச்சனை கிடையாது ஆனால் இது சமூகத்தை பாதிக்கணும் நான் செய்யற ஒவ்வொரு தவறுகளும் சமூகத்தை பாதிக்கணும்னால ஒரு மடத்துக்கு போயிருக்காங்க அதுதான் வந்து இந்தியாலேயே பெரிய மனம் அவங்கள பார்க்கணும்னா ஒரு பத்து செகண்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லா சமூகமே திராவிட எந்த சமூகம் இருந்தாலும் அங்க நிக்கணும் ஆனா நம்ம கூட பொன்னைய காலத்தில் தான் ஏன்னா தமிழகத்தில் நம்மளுடைய தேவை அரசியல் கட்சிக்கு தேவை இதை கூட நம்ம உருவாக்கி ஆசை வாங்க கொடி பிடிக்கிறோம் கோஷம் போடுறோம் சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ் சரி இதை விடுங்க அங்கே போய் உட்காந்து பேசுகிறோம் நம்ம சமூகத்தில் உள்ள ஆளுமைகள் பேரை சொல்கிறோம் உடனே அவரை பற்றி போய் சொல்கிறாரு பொது சமூகத்து ஆளுமைகளை அமைச்சர்களை பற்றி ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சொல்கிறோம் அவர் பேசுகிறார் அவர் சாமியாரா அப்போ அந்த அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க அடுத்த ஆயிரம் ஆண்டு கழிச்சு அவங்க சமூகம் எப்படி இருக்கிறது கட்டமைப்பை அங்க பண்றாங்க நாம நம்ம வீட்டுல கூட பண்றது கிடையாது இதெல்லாம் வருத்தத்தோடு சொல்லுகிறேன் நான் வந்து பிறந்து வளர்ந்தது சென்னையில எனக்கு ஜாதி தேவையில்லை ஆனா எனக்கு கோவம் வருது நான் படிக்கிற வரலாறு வேற மாதிரி இருக்கு அப்ப எனக்கு கோவம் வருது எவனைக்குமே இல்லாத இலக்கியம் எனக்கு இருக்கு ஏன்னா